உஷ்ணத்தால் வரக்கூடிய வெப்ப நோய்கள், அம்மை, காய்ச்சல் போன்ற விஷயங்களை எளிதாக தீர்க்க கூடிய இப்பாடல் சிவபெருமானை நினைத்து திருஞானசம்பந்தர் பாடியுள்ளார். எவ்விதமான நோய்களாக இருந்தாலும் இந்த பதிகத்தை பாடும் பொழுது சிவபெருமானே நம் நோய் தீர்க்கும் மருந்தாக மாறிவிடுவார் என்பது நம்பிக்கை. தீராத நோயால் அவதிப்படுபவர்கள் இப்பாடலை தினந்தோறும் காலை மாலையில் நெற்றியில் திருநீறு பூசிக்கொண்டு பாடினால் பயன் பெறலாம்.
மனதார இந்த பாடல் வரிகளை திருநீறு அணிந்து வரிகளை கவனமாக படிக்கவும்.
மந்திரமாவது நீறு வானவர் மேலது நீறு. சுந்தரமாவது நீறு துதிக்கப்படுவது நீறு. தந்திரமாவது நீறு சமயத்தி லுள்ளது நீறு. செந்துவர் வாயுமை பங்கன் திருஆல வாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீறு வெந்துயர் தீர்ப்பது நீறு. போதந் தருவது நீறு புன்மை தவிர்ப்பது நீறு. ஓதத் தகுவது நீறு உண்மையில் உள்ளது நீறு. சீதப் புனல்வயல் சூழ்ந்த திருஆல வாயான் திருநீரே. முத்தி தருவது நீறு முனிவர் அணிவது நீறு. சத்தியமாவது நீறு தக்கோர் புகழ்வது நீறு. பத்தி தருவது நீறு பரவ இனியது நீறு. சித்தி தருவது நீறு திருஆல வாயான் திருநீரே. காண இனியது நீறு கவினை தருவது நீறு. பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீறு. மானந் தகைவது நீறு மதியை தருவது நீறு. சேணந் தருவது நீறு திருஆல வாயான் திருநீரே. பூச இனியது நீறு புண்ணியமாவது நீறு. பேச இனியது நீறு பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம். ஆசை கெடுப்பது நீறு அந்தம தாவது நீறு. தேசம் புகழ்வது நீறு திருஆல வாயான் திருநீரே.